முழு இதயத்தோடு உம்மை துதிப்பே உன்னதமானவரே. உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பே அதிசயமானவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதியில பார்க்கிறோம். யோனா தீர்க்கதரிசி மீனின் வயிற்றில் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையிலே அவர் காணப்பட்ட பொழுது அவர் இவ்வாறாக சொல்லுகிறார், துதியின் சத்தத்தோடே உமக்கு நான் பலியிடுவேன். உலகத்திற்கும் பல ஜனங்கள் இந்த நாட்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே இப்படி இருந்தது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டால் பலரும் பலவிதமான காரியங்களை நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாகவும் பலவிதமான கருத்துக்களை அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக அல்லது ஒரு புதிய வயதிற்குள்ளாக அவர்கள் கடந்து சென்றார்கள் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்தது, போன ஆண்டு எப்படி இருந்ததோ, போன வயதுல நான் எப்படி இருந்தனோ அதே போலத்தான் இந்த ஆண்டும் இந்த இந்த வயதிலும் இந்த புதிய வயதிலும் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொல்லி பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லுவார்கள். கடந்த ஆண்டில் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது பழைய வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் காணப்பட்டது, இப்பொழுதும் அதே பிரச்சனைக்குள்ளாக தான் நான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஆண்டிலானாலும் சரி, அதற்கு முந்தின ஆண்டிலானாலும் சரி, கடந்த நாட்களிலானாலும் சரி, அதுக்கு முந்தின நாட்களானாலும் சரி, எல்லா நாட்கள்ல ஒரே மாதிரி தான் இருக்கிறது என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சொல்லிக்கொண்டே இப்படி போவார்கள். இப்படி அநேகர் பல விதத்திலும் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் யோனா தீர்க்கதரிசி மிகவும் அழகாக சொல்லுகிறார், நானோவெனில் கர்த்தருக்கு துதிப்பலிகளை செலுத்துவேன் என்று சொல்லி. மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை குறித்து நான் கவலைப்படவில்லை, மாறாக நானோவெனில் துதியின் சத்தத்தோடு கர்த்தருக்கு நான் பலியிடுவேன் என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட யோனாவை போல சொல்ல வேண்டும். நானோ என்றால் கர்த்தருக்கு என்னுடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நான் எப்பொழுதும் செலுத்துவேன் என்று சொல்லி. பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். துன்மார்க்கர்கள் சுகித்திருக்கலாம், நீங்கள் நன்மையானவைகளை இந்த நாட்கள் நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால், அதே நேரத்தில் நாம் விரும்பாத சில காரியங்களும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்தித்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இன்றும் என்றும் எப்பொழுதும் அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தர் அவர் ராஜரிகம் பண்ணுகிறார். கர்த்தர் இன்று மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் நரை வயது மட்டும் நம் ஒவ்வொருவரையும் நடத்த போதுமானவராக அவர் காணப்படுகிறார் என்பதை நாட்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் கடந்த நாட்களிலோ அல்லது கடந்த ஆண்டுகளிலோ கடந்த மாதத்திலோ எல்லாவற்றிற்காகவும் கர்த்தர் நம்மை வழிநடத்தின விதங்களை நினைத்து கர்த்தருக்கு நன்றி என்கிற அந்த ஸ்தோத்திர பலிகளை எப்பொழுதும் நாம் செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நானோவெனில் கர்த்தருக்கு ஆனந்த சத்தத்தோடு கர்த்தருக்கு துதிகளை செலுத்துவேன் என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக கர்த்தருக்கு துதி பலிகளை செலுத்த வேண்டும். இது நம்முடைய கடமை மாத்திரம் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பது அவருக்கு முழு மனதோடு கூட நன்றி செலுத்த வேண்டும் என்பதை, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருக்கு நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது தாவீது எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவராய் காணப்பட்டார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார், கர்த்தர் எனக்கு அதை செய்தார், கர்த்தர் என்னை விடுவித்தார், சத்துருக்களிலிருந்து என்னை மீட்டார் என்று சொல்லி எப்பொழுதும் கர்த்தருக்கு துதி பலிகளை செலுத்துகிறவராக தாவீது காணப்பட்டார். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே நான் இயேசுவுக்கு பலியிடுவேன் என்கிறதான ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி கடந்து வரட்டும். துதி என்கிற பலிகள் எப்பொழுதும் நம்முடைய நாவிலும் உள்ளத்திலிருந்து எப்பொழுதும் புறப்பட்டு கொண்டே இருக்கட்டும். அப்படி புறப்படுகிறதான பொழுது கர்த்தர் இன்னும் அதிகமாக நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை பலப்படுத்துவார், நீதியின் பாதையில வழிநடத்துவார். நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாட்களும் கண்மணியை போல அவர் பாதுகாத்து அவர் வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நெருக்கத்தின் மத்தியிலானாலும் சரி, துன்பத்தின் மத்தியிலானாலும் சரி, பாடுகளின் மத்தியிலானாலும் சரி, பிரச்சனைகள் மத்தியிலானாலும் சரி, கர்த்தருக்கு சந்தோஷமாய் துதிபலிகளை செலுத்துகிறதான பொழுது கர்த்தர் சகல விதமான இக்கட்டில் நின்றும் உங்களை விடுவித்து உங்களை பாதுகாப்பார், நன்மையான காரியங்களை செய்வார். விசுவாசியங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, யோனா ஒரு நெருக்கத்தின் மத்தியிலே மிகவும் சந்தோஷ சந்தோஷத்தோடு கூட துதி துதியின் சத்தத்தை அப்பா துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாட்களில் நெருக்கத்தின் மத்தியில பலவிதமான பாடுகள் மத்தியில கடந்த நாட்கள்ல எனக்கு இந்த பாடுகள், இப்பொழுது இதே பாடுகள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிகமாக உமக்கு துதி பலிகளை செலுத்துகிறவர்களாக, உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக தகப்பன் அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. அதன் மூலமாய் அப்பா அவர்களுடைய எல்லா விதமான இக்கட்டுகளும் நெருக்கங்களையும் கண்ணீரின் பாதையும் தேவன் விடுவித்து ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் என் தேவன் கொடுக்க போகிற மேலான கிருபைக்காய் நன்மைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அதிசயமானவரே, உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறே, வாழ்த்துகிறே, வணங்குகிறே, உம்மை போற்றுகிறே. முழு இதயத்தோடு உம்மை துதிப்பே. உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பே. அதிசயமானவரே.